உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை திங்கள் 20ஆம் நாள் சனிவாரம், 2025 ஆங்கில வருடம் டிசம்பர் மாதம் 6ஆம் நாள் சனிக்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 21 நிமிடம். திதி அதிகாலை 3:19 வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் பிற்பகல் 12:03 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. யோகம் காலை 6:50 வரை சாத்தியம், பின்பு சுபம். கரணம் அதிகாலை 3:19 வரை கௌலவம், பின்பு பிற்பகல் 2:17 வரை தைத்தூலம், பின்பு கரசை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். கோச்சாரம் சந்திரன் குரு மிதுனத்திலும், கேது சிம்மத்திலும், புதன் துலாமிலும், சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சிகத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் மதியம் 12:15 வரை. மீண்டும் இரவு 9:30 முதல் 11 மணி வரை. சுபம்.